வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக இந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களுக்குமே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த காதல் உணர்வானது உறவு நிலைகளுக்கேற்ப பந்த பாசம் அப்படின்னு பல பிரிவினைகளையும் பெற்றிருக்கும். பட் ரியலாக பார்த்திங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்க மேலே தன்னுடைய பிரியத்தை செலுத்துவது தான். ஸோ அப்படி எல்லா மனிதர்களுக்குமே இந்த காதல் அனுபவங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆனால் எல்லா காலகட்டங்கள்லையுமே மனிதர்கள் இந்த காதல் உணர்வுகளோடையே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட தக்க காலகட்டங்களில் மட்டும்தான் இந்த காதல் வாழ்க்கையில் அவங்க மூழ்கி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய எண்ணங்கள் தான் அப்பப்போ வந்துட்டு போகுமே இல்லாமல் முன்னாடி இருந்த மாதிரி அந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது பெருசாக பிரதிபலிக்காது. அது வந்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்பொழுது இதுக்கு சில கிரகங்களுடைய நிலைகள் இந்தந்த இடங்களுக்கு வரும்பொழுது இந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த காதல் விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் அல்லது காதல் உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது காதல் மாதமாக இருக்கும். பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினம் உலகம் முழுக்கவே கொண்டாடப்படுது. ஜோதிடத்துலேயுமே இந்த பிப்ரவரி பதினாலிருந்து மார்ச் பதினைந்து வரைக்கும் பார்த்திங்கன்னா கும்பராசியில் சூரியன் பிரவேசம் செய்வார். அது வந்து மாசி மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒன்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். ஒன்றோட ஒன்று பின்னி பிணையக்கூடிய அமைப்புகள், ஒன்றோட ஒன்று கலக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே அந்த மாதத்தில் ஒரு இனம் புரியாத அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு காதல் மாதம் தான். தவிர இந்த காதல் காரகன் அப்படின்றது சுக்கிரன். கிரகாதிபத்திய வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் தான் காதல் உணர்வுகளை, போக அமைப்புகளை அதிகம் கொடுக்கக்கூடியவங்க. களத்திர காரகனாகவும் சுக்கிரன் தான் இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அந்த சுக்கிரன் உச்சம் பெறாங்க இந்த காதல் மாதத்தில். அதாவது மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று அதுவும் ராகுவோடு சேர்ந்து வேறு இருக்காங்க. ஸோ இங்கே ராகு வந்து ஒரு மாயை கிரகமாக இருந்தாலும் எல்லாத்தையுமே எக்ஸாஜுரேஷன் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க ராகு தான். அதாவது வளர்த்து விடக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு கொடுக்கும். ஸோ இந்த காதல் கிரகமான சுக்கிரன் உச்ச நிலையில் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உண்மையிலே எல்லாருக்குமே காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில் பந்த பாசங்களால் பின்னி பிணையக்கூடிய அமைப்புகள் எல்லா ராசிக்காரங்களுக்குமே உண்டு. அதில் ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகவும் சாதகமான அமைப்புகளில் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அமைப்பானது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காதல் விஷயங்கள் பந்த பாச நிலைகளில் ஈடுபாடுகளை அதிகரிக்கும். காதல் திருமணங்கள் கை கூட வைக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யத்தை அதிகரிக்கும். அதாவது சங்கடங்கள் ஏதாவது ஒரு வகையில் வருது போகுது அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் தனிப்பட்ட முறையில் அந்த ராசி அல்லது அந்த லக்னக்காரங்க ஒரு அட்ராக்ஷனால் ஈர்க்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக எதிர்பாலினத்தரோட அட்ராக்ஷன் அதிகரிக்கும். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த விஷயங்கள் செயல்படும். வயது வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் காதல் விஷயங்கள் அதிகமாக மூழ்கி இருப்பாங்க. ஒரு மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகரிக்கும். காதல், குழந்தைகள், திருமணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நோக்கி போவாங்க. வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து உண்மையான காதல்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்கும். குடும்பத்தின் மேலே அதிக பாசம் நேசத்தை அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கைனா என்ன, தன் கடந்து வந்த பாதை, தனக்கு யார் உற்ற துணையாக இருந்தாங்க அப்படிங்கிற எண்ணங்களுக்குள்ளே அவங்க அசை போட்டு கொண்டு இருப்பாங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமே அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இந்த பந்த பாசங்களுக்குள்ள மற்றும் காதல் உணர்வுகளுக்குள்ள மூழ்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் சில ராசிக்காரர்களுக்கு அதிகம் உண்டு. அதில் மிகவும் மிகவும் சாதகமான நிலைகளில் இருக்கக்கூடிய ராசி லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மூன்று ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் காதல் உணர்வுகள், ஆசை உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப காதல் விஷயங்களில் ஈடுபட்டுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது அவங்களுக்கு சாதகமான நிலைகளில் வேலை செய்யவும் செய்யும். குறிப்பாக கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த காதல் சமாச்சாரங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கிய அமைப்பு இது எல்லாமே அவங்களுக்கு சுமூகமான வகையில் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அந்யோன்யத்தன்மை கொண்ட விஷயங்களில் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு யோகா அமைப்பில் எல்லா விஷயங்களுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசை உணர்வுகள் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த மார்ச் மாதத்துக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தங்க மேலே பிரியம் பாசம் அப்படிங்கிறது அதிகமாக அவங்களுக்கு வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ஒரு நல்ல அமைப்புகளை கொடுத்துக்கிட்டும் வரும். அதே போல் மீனராசி மீனராசிக்கு இப்போ ஜென்மச்சனி அப்படிங்கிறத ஆரம்பிக்க போகுது. இருந்தாலுமே அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த காதல் சமாச்சாரங்கள், திருமண அமைப்புகள் இதெல்லாமே ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். என்ன ராசி நிலையில் ஜென்மச்சனி அப்படிங்கிறத போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் சாதகமான அமைப்புகள் தான், பெருசாக பாதக நிலைகள் இருக்காது. அவங்களுக்கான நிலைகளை நல்ல அமைப்புகளை பார்க்க முடியும். ஸோ முதல் இந்த மூன்று ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் ரொம்பவுமே சாதகமான நிலைகளை வேலை செய்யுது. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசி லக்னக்காரங்களுக்கும் இது சார்ந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் ஒரு பாசிட்டிவான நிலைகளில் வேலை செய்யும். ஸோ இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த காதல் விஷயங்கள், காதல், திருமணம், திருமண பாக்கியம், குழந்தை அமைப்புகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வலுவான நிலைகளில் இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கூட ஒரு சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய நிலைகளை இந்த அமைப்புகள் வேலை செய்யும். மகர ராசிக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். கும்பராசிக்காரங்களுக்கு இயல்பான நிலைகளில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். கொஞ்சம் நெகட்டிவ் விஷயம் இல்லாமல் பாசிட்டிவான எண்ணங்களோடு இருக்கும் பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்கள் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு கூட ஒரு அறுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை இந்த விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம், தனுசு இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களுக்கும் இந்த விஷயங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு பாசிட்டிவான நிலைகளில் வேலை செய்யும். கொஞ்சம் சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் முயற்சிகள் இருந்தால் அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை கிடைக்கப்பெற்று வரலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளும் சரி, காதலர்களுக்குள்ளும் சரி, சின்ன சின்ன மன வருத்தங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் பெருசாக பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் சங்கடங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு தான் போகும் அப்படிங்கிறதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சாதகமான நிலைகளில் இந்த விஷயங்கள் வேலை செய்யுது. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், துலாம் இந்த மூன்று ராசி லக்னக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது முடிவெடுக்க முடியாமல் சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதாவது ஒரு பார்டர் மார்க்லையாவது பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைகளில் இவங்களுக்கு வேலை செய்யும்.
பட் இருந்தாலும் மனசளவில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான சில சிந்தனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பாங்க. இல்லை வேறு வேறு விஷயங்களில் கட்டாயத்தின் பேரில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ ஒரு குழப்ப நிலைகளில் அவங்க இருப்பாங்க. ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இவங்களுக்கும் இந்த காதல், திருமணம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை கொண்டுட்டு வரும். பட் இருந்தாலும் முன்பின் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மூன்று ராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு பார்டர் மார்க்கில் பாஸ் ஆகக்கூடிய நிலைகள் இந்த விஷயங்களில் தென்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அண்ட் இன்னொரு ஜென்ரலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போதைய கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆனால் அவங்கவுங்களுடைய சுய ஜாதக ரீதியாக இந்த காதல் விஷயங்கள், திருமண அமைப்பு, புத்திரபாக்கிய அமைப்புகள், இந்த மாதிரியான பந்த பாசம் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விதி அமைப்புன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகவும் பலமான வகையில் இந்த அமைப்புகள் வேலை செய்யும். எல்லாமே சாதகமான நிலைகளில் அவங்களுக்கு வேலை செய்யும். அதாவது சும்மா இருந்தால் கூட எல்லாமே அவங்களுக்கு தானாக அமையக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அதனால் இது வந்து சுய ஜாதக ரீதியாகவும் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான வகையில் இப்போதைய நிலையில் அந்த ராசிக்காரங்களுக்கு அல்லது அந்த லக்னக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். அதனால் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் இந்த அமைப்புகள் நல்லபடியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க.